துணை குடியரசுத் தலைவர் தேர்தல். துணை குடியரசுத் தலைவராகும் தமிழரான cpradhakrishnan. வழக்கம் போல் தமிழர்களுக்கு எதிராக தெலுங்கருக்கு வாக்களிக்கும் திமுக. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். India வில் மிக உயர்ந்த பதவிகள்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், பிரதமர். பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவர் எம்பிக்களால். ஆனால் குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர் எம்பிக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, ஆளுங்கட்சி மூலம்தான். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் நார்த் India லேருந்து குடியரசுத் தலைவர்னால் சவுத் India லேருந்து துணை குடியரசுத் தலைவர் இருப்பாங்க, மாறி மாறி இருக்கும். தமிழரான சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், வெங்கட்ராமன், அப்துல் கலாம் துணை குடியரசுத் தலைவராக இருந்திருக்காங்க. மகிழ்ச்சி. இப்போ துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்குது. ஏனென்றால் குடியரசுத் தலைவராக 2003 வருஷத்துக்கு முன்பாக திரௌபதி முர்மு, ஒடிசாவை சேர்ந்த பழங்குடியின திரௌபதி முர்மு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதற்கடுத்து ஜெக்தீப் தங்கர் ஜாட் இனத்தை சார்ந்தவர். அவர் இப்போ ராஜினாமா செய்ததுனால குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். cpradhakrishnan நிற்கிறார், தமிழர், திருப்பூரை சார்ந்தவர், கோயம்புத்தூரில் எம்பியாக இருந்தவர் BJP சார்பாக. டிஎம்கே கூட்டணியிலையும் அவர் வெற்றி பெற்றவர், கோயம்புத்தூர் எம்பியா. இப்போ அவர் நிற்கிறாரு. வழக்கம் போல் திமுக சுதர்சன் ரெட்டி தெலுங்கருக்கு வாக்களிக்க போகுது. காரணம், என்றும் தமிழர் விரோத கட்சி திமுக. கலாம் மக்களால் பெரிதும் விரும்பப்பட்டவர், நாட்டுக்காக உழைத்தவர், டிஆர்டிஓலெல்லாம் ஒர்க் பண்ணவர். பிறகு பிரதமரின் ஆலோசகராக இருந்தார், பாதுகாப்புத்துறை ஆலோசகராக. அப்புறம் ஜனாதிபதியாகவே வாஜ்பாய் பிரிவில் வந்தார். அவர் ரீஎலெக்ட் ஆனோம். ஆனால் அந்த சமயத்தை தான் கருணாநிதி சொன்னார், கலாம் என்றால் கலகம்னார். அப்புறம் கூட மாணவர்களுடைய பல விஷயங்கள் செய்து நார்த் ஈஸ்டில் அவர் உயிர் துறக்கும் போது கூட மாணவர்கள் மத்தியில் தான் இருந்தார். நம்ம கருணாநிதி என்ன பண்ணார், தேர்தல் 2009 தேர்தல் நேரத்தில் 3 மணி நேரம் இலங்கை தமிழருக்காக உண்ணாவிரதம் இருந்தார். 1980ல் டெசோ ஏதோ மாநாடு நடத்தவர் இலங்கை தமிழருக்காக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லஞ்ச் வரைக்கும் இருக்க பீரியடில் உண்ணாவிரதம் இருந்தார். இப்போ துணை குடியரசுத் தலைவர் தமிழரான CP ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக வாக்களிக்குது திமுக. என்றும் தமிழின விரோதி திமுக என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.